கோவை காக்காசாவடி வேலந்தாவளம் சாலை பகுதியில் உள்ள குடியிருப்பு அருகே புதிதாக தனியார் டாஸ்மாக் மதுபான கடை ஒன்று அமைக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. இதனால் அருகில் வசிக்கும் குழந்தைகள், பெண்கள், பொதுமக்கள் என பலரும் பாதிக்கப்படுவதாகவும் இந்த மதுபான கடையை உடனே அகற்ற வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தெற்கு மாவட்ட தலைவர் விக்னேஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காக்காசாவடி சந்திப்பு அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கருப்பு சட்டை அணிந்து கலந்து கொண்டு டாஸ்மாக் மற்றும் திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த டாஸ்மாக் கடையை அகற்றவில்லை என்றால் அடுத்த கட்டமாக ஜனநாயக முறைப்படி ஆயிரக்கணக்கானோர் திரண்டு டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு தொடர் போராட்டங்களை நடத்த உள்ளதாக தவெக மாவட்ட தலைவர் விக்னேஷ் தெரிவித்தார்.
இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் தெற்கு மாவட்டம் சார்பாக கிணத்துக்கடவு தொகுதிக்குட்பட்ட சாவடி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா FL2ன்னு சொல்லி புதுசாக ஒரு பார் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ஒரு புது விதமான ஒரு அணுகுமுறையை சாராய கடையை திறக்கறதுக்கு இந்த அரசு முயற்சி பண்ணிட்டு வருது. அதாவது டாஸ்மாக் திறந்தா தான் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கிற ஒரு இதில் இங்க இருக்க சில ஆளுங்கட்சி சார்பாக இருக்க நிர்வாகிகள் வந்து FL2ங்கிற ஒரு பேர்ல அந்தந்த பகுதிகளில் சாராய கடைகளை புதுசாக திறந்துட்டு வராங்க. இது வந்து குடியிருப்பு பகுதிக்கு அருகாமையில் இருக்கு. கேட்டா இது தனியாருக்கு சொந்தம், அதனால நாங்கள் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த பகுதி பார்த்தீங்க அப்படின்னா இங்க இருக்க பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே கூலி வேலைக்கு போறவங்க, தினக்கூலியா இருக்கிறவங்க, அவங்களோட குடும்பத்தில் இருக்க பெண்கள் வந்து எங்ககிட்ட தமிழக வெற்றி கழகத்தை வந்து கோரிக்கை வச்சாங்க. நாங்க எவ்வளவோ ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டோம், நாங்க மனு கொடுத்துட்டோம், ஆனா இதுக்கு எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கல, கடை ஆரம்பிச்சு ஒரு மாசமா நடத்திட்டு இருக்கிறாங்க, நீங்க தான் வந்து எங்களுக்காக நிக்கணும்னு சொன்னாங்க. ஸோ இதை வந்து தலைமைக்கு கவனத்துக்கு எடுத்துட்டு போனோம், தளபதியோட கவனத்துக்கு எடுத்துட்டு போனோம். உடனடியாக அந்த மக்களுக்காக நீங்க போய் களத்துல நிக்கணும்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டாங்க. அதன்படி இன்னைக்கு கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட தவெகவினர் வந்து இங்க வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிட்டோம். இதுல எங்களோட கோரிக்கை என்னன்னா, அரசுக்கு தயவு செஞ்சு ஏற்கனவே கெட்டு போய் கொண்டு இருக்கிற தமிழ்நாட்டை கொஞ்சமாவது கருணை உள்ளத்தை கொண்டு அதை காப்பாத்துங்க, இந்த சாராய கடைகளை குறைங்க. நீங்க ஆட்சிக்கு வரும்போது சொன்னது என்னன்னா சாராய கடைகளை குறைப்போம்னு சொன்னதுதான். ஆனா இப்போ வரைக்கும் நீங்க இந்த மாதிரி FL2ங்கிற வேற வழியில தான் புதுசா உள்ள வந்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாத்தையுமே நிறுத்துங்க. மக்களை, குழந்தைகளோட கல்வியை இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த கடைகளை உடனே மூடணுங்கிறது தமிழக வெற்றி கழகம் சார்பாக தெற்கு மாவட்ட சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இதையும் தாண்டி நீங்க மூட மறுத்தீங்க அப்படின்னு சொன்னா கட்டாயம் தலைமையோட அனுமதியோட இந்த கடைகளை தவெக இழுத்து மூடக்கூடிய போராட்டங்களை முன்னெடுக்கும். அதுவும் நடக்கலன்னு சொன்னா 2026 தளபதியின் ஆட்சி அமைந்தவுடன் இந்த மாதிரி கடைகள், முறைகேடாக துவங்கப்பட்ட கடைகள் அனைத்துமே, கோவையில் துவங்கப்பட்ட அனைத்து கடைகளும் நிரந்தரமாக இழுத்து மூடப்படுங்கிறதையும் தமிழக வெற்றி கழகம் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.